வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவரின் மனம் கவர்ந்த இனிய தமிழ்க்கடவுள் முருகப்பெருமான் அமர்ந்து அருள் பாலிக்கும் திருச்செந்தூர் திருத்தலத்தை பற்றி இந்த பதிவில் சற்று விவரமாக தெரிந்து கொள்வோம். ஒரே பதிவாக கொடுக்க இயலாததால் சிறிய பகுதிகளாக பதிவிடுகிறேன். ஒவ்வொரு பதிவின் இறுதியிலும் ஒரு முருகன் பாடல் பாடியுள்ளேன். விருப்பமுள்ளவர்கள் அந்த பாடல்களை பின்தொடர்ந்து பாடி கற்றுக்கொண்டு பயன்பெறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செந்தூர் முருகனுக்கு அரோகரா. முதலில் இத்தலத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் என்னவென்று தெரிந்து கொள்வோமா? கடல் அலைகள் வருடுவதால் திருச்சீர் அலைவாய் என்றும், முருகப்பெருமான் சூரபதுமனை வென்ற தலம் ஆதலால் ஜெயந்திபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. கபாடபுரம், அலைவாய், கந்தமாதன மலை, திருச்செந்தில் என்ற வேறு பெயர்களும் உண்டு. அசுரரை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். இந்த பாடல் வரியின் பின்னணி என்ன என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்ஹாரம் என்பது பழமொழி. தேவர்களின் படைத்தளபதியாக நியமிக்கப்பட்ட ஆறுமுகன் சூரபத்மன் மீது படையெடுத்தார். வழியில் எதிர்ப்பட்ட தாரகாசுரனையும் கிரௌஞ்ச மலையையும் அழித்துவிட்டு வீரபாகுத்தேவர் மற்றும் தன் படைகளுடன் திருச்செந்தூரில் வந்து தங்கினார் முருகன். அவர் அசுரனை வெற்றி கொண்ட பிறகு ஈசனை வழிபடுவதற்கு தேவதச்சன் மாயனை அழைத்து கோயில் ஒன்றை எழுப்பினார். அதுவே இன்று நாம் காணும் திருச்செந்தூர் கோயில். வியாழ பகவானால் பூஜிக்கப்பட்ட காரணத்தால் இது வியாழ கஷேத்திரமாகவும் போற்றப்படுகிறது. வால்மீகி ராமாயணத்தில் கபாடபுரம் குறிப்பிடப்பட்டிருப்பதால் ராமாயண காலத்துக்கு முன்பே திருச்செந்தூர் புகழ் பெற்றிருக்கிறது என்பதை அறியலாம். இத்தலத்தை பற்றி ஏராளமான நூல்களில் குறிப்புகள் உள்ளன. அவை என்னென்ன நூல்கள் என்று நாம் இப்போது தெரிந்து கொள்வோமா? ஓரெழுத்தந்தாதி, திரிபு அந்தாதி, பதிற்றுப்பத்து அந்தாதி, யமக அந்தாதி, வெண்பா அந்தாதி, நீரோட்டக யமக அந்தாதி, சுப்பிரமணிய அந்தாதி, முருகன் கலித்துறை அந்தாதி, திருச்செந்தில் உலா, திருச்செந்தூர் மாதாந்த கலித்துறை, திருச்செந்தூரர் வழிநடை சிந்து, திருச்செந்தூர் கோவை, திருச்செந்தூர் சண்முக சதகம், திருச்செந்தூர் நொண்டி நாடகம், தசாங்க வகுப்பு, திருச்செந்தூர் தலபுராணம், வழிநடைப்பதம், திருச்செந்தில் பதிகம், திருச்செந்தில் நவரச மஞ்சரி, திருச்செந்தில் சந்த விருத்தம் என்று திருச்செந்தூர் பற்றிய குறிப்புகள் ஏராளமான நூல்களில் இடம்பெற்றுள்ளது. இப்போது திருச்செந்தூர் கோயிலின் அமைப்பை பற்றி தெரிந்து கொள்வோம்.
செந்திலாண்டவன் ஆலயம் ஓம் எனும் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு வாஸ்து லட்சணங்களோடு கட்டமைக்கப்பட்டுள்ளது. கோயில் வடக்கு தெற்காக 300 அடி நீளமும் கிழக்கு மேற்காக 214 அடி அகலத்துடனும் அமைந்துள்ளது. இதன் பிரதான வாயில் தெற்கு நோக்கியது. கோபுரம் யாழி மண்டபத்துக்கு மேல் 137 அடி உயரமும் 90 அடி நீளமும் 65 அடி அகலத்துடனும் திகழ்கிறது. இதன் 9வது மாடத்தில் கடிகார மாளிகை இருக்கிறது. மேற்கு ராஜகோபுரம் தெய்வானை திருமணம் நடைபெறும்போது மட்டும் திறக்கப்படும். முதல் பிரகாரத்தில் தெற்கில் ஜெயந்திநாதர் எனப்படும் குமாரவிடங்கப் பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். தென்மேற்கில் வள்ளிக்கும் வடமேற்கில் தெய்வானைக்கும் தனித்தனி சந்நிதிகள் உள்ளன. மேற்கில் சங்கரநாராயணர், காசி விஸ்வநாதர் விசாலாட்சி, வேதபுரீஸ்வரர், திருவாதபுரீஸ்வரர், நாகநாத சோமேஸ்வரர் ஆகியோரது சந்நிதிகள் உள்ளன. வடக்கில் மாணிக்கவாசகர், காரைக்கால் அம்மையார், சிவகாமி நடராஜர், சனீஸ்வரர், பைரவர் சந்நிதிகள் இடம்பெற்றுள்ளன. தவிர இங்கு ஏழுமலையானுக்கும் சந்தான கிருஷ்ணனுக்கும் தனி சந்நிதிகள் உள்ளன. இரண்டாம் பிரகாரத்தின் மேற்கில் சித்தி விநாயகர், சகஸ்ரலிங்கம், ஆன்மநாதர், மனோன்மணியம்மை, பானுகேஸ்வரர், சோமசுந்தரர், மீனாட்சி அம்மை, திருமூலநாதர், திருக்காளத்திநாதர், உமாமகேஸ்வரி, அருணாச்சலேஸ்வரர், உண்ணாமுலையம்மை, ஜம்புகேஸ்வரர், அருணகிரிநாதர், வன்மீகநாதர், வல்லப கணபதி ஆகியோரின் சந்நிதிகள் உள்ளன. இதன் தென்பகுதியில் முதல் பிரகாரம் செல்லும் வாசலில் வீரகேசரியும் வீரமார்த்தாண்டரும் காவல் புரிகின்றனர். இங்கு நவக்கிரகங்கள் கிடையாது. ஆனால் சனி பகவானுக்கு தனி சந்நிதி உண்டு. இந்த தலத்தை வீரபாகு க்ஷேத்திரம் என்றும் அழைப்பார்கள். அர்த்த மண்டபத்தில் வீரபாகு, வீரமகேந்திரர் ஆகியோர் காவல் தெய்வங்களாக விளங்குகின்றனர். செந்திலாண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதலில் வீரபாகுவுக்கு பூஜை செய்து பிட்டு படைத்து வழிபடுகின்றனர். ஸ்ரீ செந்திலாண்டவர் ஒரு முகம் 4 திருக்கரங்களுடன் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவாகம முறையிலும் பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்கு மூலவர் தவக்கோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே அவர் கையில் வேலும் அருகில் தேவியரும் இல்லை. கருவறையின் பின்புறத்தில் 5 லிங்கங்களும் கருவறைக்கு உள் 3 லிங்கங்களும் உள்ளன. இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பர்.
அஷ்டலிங்கங்களும் இங்கு இடம்பெற்றிருக்க காரணம், இறைவன் சூரிய சந்திரராகவும் பஞ்சபூதங்களாகவும் உயிர்களாகவும் விளங்குகிறார் என்பதை விளக்குவதற்காகவே. சஸ்திரபந்தம் கல்வெட்டு. சஸ்திரபந்தம் என்றால் என்ன? இது பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரு செய்யுள். எங்கே இருக்கிறது இந்த கல்வெட்டு? கோவிலின் மூன்றாவது உள் பிரகாரத்திலிருந்து மண்டபத்தை நோக்கி வெளியேறும்போது வலது சுவற்றில் இந்த மந்திரம் அமைந்த கல்வெட்டை நாம் காணலாம். சஸ்திரபந்தத்தை இப்போது தெரிந்து கொள்வோம். வால வேதாந்த பாவா சம்போகத் தன்பா மாலைபூண் ஏம திரமால் வளர்தே சாலவ மாபாசம் போக மதிதேசு ஆர்மாபூதம் வா பாதம் தா வேலவா. இந்த செய்யுளின் பொருள் என்ன? தூயவனே, வேதாந்த விலாசக் கடவுளே, பேரின்பம் எனும் சுகானுபவத்திற்கு நாயகனே, வன்மை சான்ற திருமாலுக்கும் மற்ற வல்லவர்களுக்கும் கடவுளே, என்னகத்தே மிகுந்துள்ள பயனின்மையும் பெரிய ஆணவாதி பந்தங்களும் ஒழிய ஞானமும் புகழுமுள்ள பரமான்மாவே, நீ என் முன் வந்தருள்க, திருவடிச் செல்வத்தை தந்தருள்க வேல் இறைவனே. இச்செய்யுளை முறைப்படுத்தி எழுதினால் கந்தனின் அழகிய வேல் போல காட்சியளிக்கும். இந்த செய்யுளை நம்மால் முடிந்த எண்ணிக்கைகளில் முருகனிடம் உள்ளன்போடும் நம்பிக்கையோடும் தினமும் பாராயணம் செய்தால் தொழில், வியாபாரம் மற்றும் பதவிகள் சிறப்பாக அமையும். மேலும் நேர்மறை எண்ணங்கள் தோன்றவும் உதவும் மந்திரம் இது. செந்திலாண்டவன் கோயிலுக்கு அருகே கடற்கரையொட்டி இருக்கும் வள்ளி குகை தரிசிக்க வேண்டிய ஒன்று. இப்போது இந்த பதிவின் இறுதியாக ஒரு முருகன் பாடலை கேட்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. தனன தன தனன தன தானா, தந்தனா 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 தந்த தானா, தனன தன தனன தன தானா, தந்தனா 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 தந்த தானா, தனன தன தனன தன தானா. அலங்காரம் செய்திட்ட மயிலு வேல் வேல், அலங்காரம் செய்திட்ட மயிலு வேல் வேல், நம்ம முருகனின் கையிலே சிங்கார வேலு, அலங்காரம் செய்திட்ட மயிலு வேல் வேல், வேலுக்கு இடுவோமே பூசை வேல் வேல், வேலுக்கு இடுவோமே பூசை வேல்வேல். பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை வேலுக்கு இடுவோமே பூசை வேல்வேல். மணியோசை கேட்போமே மலையில் வேல்வேல். மணியோசை கேட்போமே மலையில் வேல்வேல். அங்கே மலையாண்டி நிற்பானே அலங்கார நிலையில் மணியோசை கேட்போமே மலையில் வேல்வேல். வேல் வழியே பால் வழியும் காட்சி வேல்வேல். வேல் வழியே பால் வழியும் காட்சி வேல்வேல். நம்ம முருகன் அவன் வினை தீர்க்க ஓடி வரும் ஆட்சி வேல் வழியே பால் வழியும் காட்சி வேல்வேல். சரவணனின் ஆறு முகத்தோற்றம் வேல்வேல். சரவணனின் ஆறு முகத்தோற்றம் வேல்வேல். நல்ல சம்காரம் செய்தோனின் புனிதத்தின் மாற்றம் சரவணனின் ஆறு முகத்தோற்றம் வேல்வேல். தந்தைக்கு வேதத்தை சொன்னான் வேல்வேல். தந்தைக்கு வேதத்தை சொன்னான் வேல்வேல். வள்ளி தனக்காக மரமாகி சோலையினில் நின்றான் தந்தைக்கு வேதத்தை சொன்னான் வேல்வேல். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம் வேல்வேல். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம் வேல்வேல். அந்த திருமுகத்தின் பூமலரில் வேதனையை தீர்ப்போம். ஒரு முகத்தை பழனியிலே பார்ப்போம் வேல்வேல். தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி வேல்வேல். தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி வேல்வேல். முருகன் தினம்தோறும் பசி தீர்க்க வருவானே துள்ளி தினையூட்டி பசி தீர்த்தாள் வள்ளி வேல்வேல். அடிவாழை கன்றாகி வாழ்வோம் வேல்வேல். அடிவாழை கன்றாகி வாழ்வோம் வேல்வேல். நம்ம குடிவாழ முருகனின் பாதத்தை சார்வோம். அடிவாழை கன்றாகி வாழ்வோம் வேல்வேல். நம்ம குடிவாழ முக்குமரனின் பாதத்தை சார்வோம். வேலுக்கு இடுவோமே பூசை வேல்வேல். வேலுக்கு இடுவோமே பூசை வேல்வேல். பாதை மீதினில் வந்திடும் பக்தி எனும் ஆசை வேலுக்கு இடுவோமே பூசை வேல்வேல். வேலுக்கு இடுவோமே பூசை வேல்வேல். வேலுக்கு இடுவோமே பூசை வேல்வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில்.